ஹை ஃப்ரெண்ட்ஸ், மேலே பார்த்துட்டு இருக்கீங்களா சௌ சௌ இலை, இது வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் குறைபாடு இருக்கும். இந்த மெக்னீசியம் குறைபாடு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, இலைகளை வந்து பச்சையம் குறைஞ்சு மஞ்சள் நிறமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இலையோட நரம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ரோட்டின் புள்ளிகள் ஏற்படும். இந்த மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒளிச்சேர்க்கை வந்து குறைவாக ஏற்பட்டுச்சுன்னா பயிரோட வளர்ச்சி மாற்றம் இதுக்கெல்லாம் வந்து தடையாக இருக்கும். இதெல்லாம் வந்து அதிகப்படியான மகசூல் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. மெக்னீசியம் பற்றாக்குறை எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்து மணல் சார்ந்த மண்ணுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும், இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீர் தேங்கும் இடமாக இருந்தாலும் இந்த மெக்னீசியம் குறைபாடு இருக்கும். நம்ம அதிகப்படியான பொட்டாசியம், அம்மோனியம் நிறைந்த மண்ணிலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இயற்கை முறையில் கட்டுப்படுத்துவது பார்த்தீங்கன்னா பாசி சுண்ணாம்பு, டாலமைட்டு அல்லது சுண்ணாம்பு மெக்னீசியம் போன்ற மெக்னீசியம் நிறைந்த பொருட்களை பயன்படுத்துவதால் நம்ம இதை வந்து கட்டுப்படுத்தலாம். ரசாயன முறையில் கட்டுப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா மெக்னீசியத்தை, அதாவது மெக்னீசியம் கொண்ட உரங்களை நம்ம பயன்படுத்துவதால் மெக்னீசியம் ஆக்சைடு, மெக்னீசியம் சல்பேட் இந்த மாதிரி உரங்களை வந்து நம்ம மண்ணில் வந்து பயன்படுத்தினால் வந்து இதை கட்டுக்குள்ள வைக்க முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் நடுவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மண் பரிசோதனை செய்து நம்ம தேவையான உரங்களை எடுத்துக்கொண்டாலே இதை கண்டு வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். மண் பரிசோதனைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு மெக்னீசியம் வந்து நேரடியாக மண்ணிலேயோ அல்லது இலை வழியாக பயன்படுத்தி நம்ம வந்து கட்டுப்பாடாக வச்சு.